Hi friends, நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தஞ்சாவூரில் இருக்க நம்ம தஞ்சாவூரில் இருக்க சிவகங்கை பூங்காவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்துட்டு பூங்காவுக்குன்னு நம்ம கிளம்பி வரல, வேறு ஒரு விஷயமா வந்தோம். அதுக்காக நம்ம தம்பி வந்துட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால நம்ம அப்படியே நேராக இங்கே வந்தாச்சு. வந்து முன் இதில் வந்துட்டு நம்ம டிக்கெட் எல்லாமே எடுத்துகிட்டு உள்ளேறி வந்தாச்சு. பாருங்கள், குரோட்டன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக நல்லா செழித்து வளர்ந்து இருந்துச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தைங்க உட்காந்து விளாட்ற ராட்டினம் இருந்துச்சு. இந்த மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாமே வந்துட்டு அங்கே பொம்மையில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதில் எல்லாம் பிள்ளைங்க வந்துட்டு ஏறி அழகாக உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதே மாதிரி டைனோசர் இருந்துச்சு. அது முன்னாடி நிற்க வச்சு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ரொம்ப நாளாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருந்துச்சு. இப்போ தான் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க.
இரு, ஃபோட்டோ அப்புறம் வாட்டி எடுத்துக்கிறேன்.
ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்துட்டு நல்லா ஸ்பெண்ட் பண்ணி விளையாடலாம் போனாக்க.
எடுக்கிறேம்மா, இருமா.
குழந்தைங்களுக்கான அந்த டாய்ஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. அதுலையெல்லாம் வந்துட்டு பிள்ளைங்க நல்லா ஏறி அழகாக விளாண்டாங்க. அப்புறம்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா செடியெல்லாம் வந்துட்டு நிறையா வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், இந்த சிலையெல்லாம் வந்துட்டு நல்லா புதுப்பிச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. தண்ணி தான் இல்லை, ஆனால் இதுவுமே நல்லா அழகாக சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். பிள்ளைங்கள நிற்க விட்டு, எங்கள் வீட்டுக்காரவங்கள நிற்க வச்செல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். நம்ம தஞ்சாவூரில் இருந்துக்கிட்டு இது ஓப்பன் பண்ணி ரொம்ப நாளாக நம்ம போகவே இல்லை. சூழ்நிலை சுச்சுவேஷன் காரணமாக போகலை. இன்றைக்குமே வந்துட்டு பூங்காவுக்கு போகணுன்னு நாங்கள் போகலை. தம்பிக்கு வந்துட்டு ஸ்கூல் ஷூ, ஒயிட் ஷூ வாங்குறதுக்காக நாங்கள் போனோம். சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே மேம்பாலம் வழியாக வந்துடலாம், வீட்டுக்கு வரலான்ட்டு வண்டியை விட்டாக்க என் பையனும் பொண்ணும் இல்லை இல்லை பூங்கா இருக்குது, நேராக வண்டியை அங்கே விட்டுருங்க, நீங்கள் போகவே கூடாது, இங்கே போயிட்டு தான் நம்ம போகணுன்னாங்க. நமக்கு நேரமும் இல்லை. நாங்கள் உள்ளே போகும்போது ஒரு 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும்தான் உள்ளே இருந்து நாங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே இருட்டாயிருச்சு. அப்புறம் லைட்டெல்லாம் வந்துட்டு ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப வந்துட்டு ஒரு சைடு உள்ளதை மட்டும்தான் நான் வீடியோஸ் எடுத்தேன், ஃபோட்டோஸ் எடுத்தேன். அந்த சைடு உள்ள இன்னும் ஒரு சைடு பக்கம் நாங்கள் போகவே இல்லை. அதனால் அந்த சைடு பக்கம் போயிட்டு இன்னொரு விலாகாக நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சைடு உள்ளது மட்டும்தான் நாங்கள் எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா முன்னாடி வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு கோயிலுக்கு, பெரிய கோயிலுக்கு பின்னாடி இருக்கும். அப்படியே அதில் வந்துட்டு முன்னாடி மான் எல்லாமே நிறையா இருக்கும். அதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நம்ம வெளிலேருந்து பார்க்குற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இப்போ மான் எதுவுமே இல்லை. இந்த இடம் சூப்பராக இருக்கும். நம்ம ஏதாவது நம்ம ஈவினிங் டைமில் இதுக்குன்னு நம்ம கிளம்பி அழகாக ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு ஏதாவது கட்டு சாதம் மாதிரி புளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நல்லா வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்னாக்கா நல்லா உட்காந்து சூப்பராக நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி இடமா இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ட்ரெயினும் வந்துட்டு நல்லா புதுப்பிச்சு விட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ராஜா ராணி போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகலை. சரி இன்னொரு டைம் நம்ம வரப்போ போய்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ வந்துட்டு பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி உட்கார வச்சு ஃபோட்டோ வீடியோ எடுத்தோம். இந்த மாதிரி இடத்துங்களுக்கெல்லாம் நம்ம போனால் தான் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்க முடியுது. நம்ம வீட்டில் எல்லாம் வந்துட்டு எடுக்க முடியாது. ஏதாவது சூழ்நிலை இது மாதிரி வரும்போது தான் நம்ம எடுக்க வர மாதிரி தெரியுது. மற்ற நேரங்களில் வந்துட்டு அவங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க, பசங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க, நம்ம எங்கேயும் போக முடியாது. இந்த மாதிரி நம்ம எப்போயாவது போகும்போது நம்ம எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்துட்டு இது பிடிக்கும், எல்லாருமே எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் நானும் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோம். பிள்ளைங்க 2 பேருக்கும் இங்கே பூங்கா விட்டு வர மனசே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைம்மா நம்ம நேரம் விட்டு போகலாம் போகலான்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு லைட்டு வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. லைட் போட்ட உடனே கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணணும், நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம கட கட கடன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடைசியாக வந்துட்டு அந்த சிலையெல்லாம் வந்துட்டு பாருங்களேன். இதெல்லாம் வந்துட்டு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனப்போ அந்த சிலையெல்லாம் அப்படியே இருந்துச்சு. இது வந்துட்டு இன்னும் போட்டு இன்னும் விடலை. ஆனால் இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. இதில் வந்துட்டு போட்டு விட்டாங்கன்னா ரொம்ப இன்னும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. இங்கே தஞ்சாவூர் பக்கத்தில் தஞ்சாவூரில் இருக்கவங்க, தஞ்சாவூரை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்க்கலாம். பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு நல்லா ஜாலியாக இங்கே விளாட விடலாம். நம்ம ஒரு மதியானம் ஒரு 2 மணி 3 மணிக்கே போயிட்டோன்னா கூட ரொம்ப நல்லா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பிள்ளைங்கள நல்லா விளையாட விட்டு நம்மளும் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மரக்கிளையில் பார்த்தீங்கன்னாக்கா 2 புறா உட்காந்துருந்துச்சி. அதுவுமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். நேரம் ஆகிக்கிட்டே இருந்துச்சா, சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கிளம்பலான்னு சொன்னாக்கா மக்கள் கிளம்பவே இல்லைங்க.
பாருப்பா, அங்க பாருப்பா நீ.
பசங்களும் கிளம்பல, அவங்களும் கிளம்பவே இல்லை. இந்த சிலை எல்லாமே வந்துட்டு முன்னாடிலேருந்து வச்சுருக்காங்க பாருங்கள். லைட்டை ஆன் பண்ணோடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மரத்துங்களெல்லாம் வந்துட்டு கலர் லைட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெட் கலரில், க்ரீன் கலரில், ஸ்கை ப்ளூ கலர்ல எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வாங்கடா போகலான்னு சொன்னால் வரவே இல்லை. ஆனால் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எந்த சைடு வச்சுருக்காங்கன்னு தெரியல. வச்சுருக்காங்களா இனிமேல் வைக்க போகிறாங்களான்னு தெரியல. அதை கேட்கறதுக்கு கூட எங்களுக்கு நேரம் இல்லை. சரி வாங்க டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இந்த கம்பியில் ஏறி நின்றுக்கிட்டு அவன் தம்பி பண்ணினதை பார்த்தீங்கன்னாக்க இறங்கவே மாட்டேன்ட்டான். இல்லைம்மா இது ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இங்கிட்டிருந்து அந்த பக்கம் ஏறுறான், அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் ஏறிக்கிட்டு வரவே இல்லைன்ட்டான் வீட்டுக்கு. சேட்டைக்கார பையங்க, வரவே மாட்டேன்ட்டான். பாருங்கள், இது மாதிரி இந்த கம்பி வந்துட்டு 2 இடத்துல வச்சுருக்காங்க. இந்த 2 கம்பிலையுமே நான் ஏறிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு ஏறினேன். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் உயரமாகவும் இருந்துச்சு. கீழே வந்துட்டு அந்த இடத்துக்கிட்டேலாம் இன்னும் கொஞ்சம் மண் வந்துட்டு கொட்டாமல் இருக்காங்க. அதனால் பயந்துக்கிட்டு நாங்கள் ஏற்றி விடலை. இந்த ஊஞ்சலில் மட்டும் கொஞ்சம் விளாட விட்டோம். அது அந்த பிளாஸ்டிக்கில் அந்த உட்கார்றது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கெல்லாம் வழுக்குது. அது முன்னாடியெல்லாம் வந்துட்டு மரப்பலகையில் வச்சுருப்பாங்க, ரொம்ப வழுக்காது, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் உட்கார்றதுக்கு. இப்போ வந்துட்டு அந்த பிளாஸ்டிக்கில் வச்சுக்கிறதுனால பிள்ளைங்களுக்கெல்லாம் வழுக்குது. அதுவும் பாப்பா வந்துட்டு கொஞ்சம் ஸ்கர்ட்டு வந்து ஒரு மாதிரி வளவளப்பாக கட்டியிருந்ததுனால ரொம்ப வழுக்குனுச்சு. அதனால் பயந்துட்டு இறங்கிட்டா. இந்த பாருங்கள், இது வந்துட்டு பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க ஏறணுன்னா அப்படியே சுற்றி வர்றதுக்கு இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பாப்பா பயந்துக்கிட்டு ஏறவே மாட்டேன், இல்லைம்மா என்னை இறக்கி விட்டுருங்க இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பாப்பா இறங்கிட்டா. ஒரு 4-5 ரவுண்டு சுற்றுனா, சுற்றிட்டு இல்லை எனக்கு மயக்கம் வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டா. அப்புறம் தம்பி தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். இது நல்லா இருக்குது ரொம்ப நம்ம பார்க்குறதுக்கு. நம்ம பக்கத்துலேயே நின்று பிள்ளைங்கள பிடிச்சிக்கலாம். ஆனால் என்ன, சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு வாந்தி வந்துடும், மயக்கம் வந்துடும். ஆனால் இவனுமே எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வருதுன்னு தான் சொன்னான். இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே, ஃபஸ்ட்லேயே வந்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். சரி நம்ம ஊரில் தானே இருக்குது, நம்ம தஞ்சாவூரில் தானே இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லோரும் வந்து பார்த்துட்டு போங்க. உங்கள் பிள்ளைங்களை இங்கே அழைச்சிட்டு வந்து நல்லா விளையாட விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. புல்லெல்லாம் வந்துட்டு நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. செடியெல்லாம் நிறைய செடி வச்சுருக்காங்க. பார்க்க மரம்லாம் வந்துட்டு நல்லா செழித்து நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எல்லா கவலைகளுமே மறந்து ரொம்ப மன நிம்மதியாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. திருப்தியாகவும் இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு நாங்கள் ஃபோட்டோ வீடியோன்னு நாங்கள் 4 பேரும் சரி, நானும் என் ஹஸ்பண்டும் சரி சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாளாக ஆகிடுச்சு.
இப்போ வந்து நாங்கள் சிவகங்கை பூங்காவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து தஞ்சாவூர்ல அங்கே
சரி அவங்க தான் வா ஃபோட்டோ எடுக்கலாம் பசங்களை எடுக்க சொல்லுன்ட்டு என் பையனை எடுக்க சொன்னால் அவன் கிக்கிரி புக்கிரின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தான்.
குளம் எவ்வளோ பெருசு பாருங்க. ஆனால் நிறையா மீன் இருக்கு. இங்கேருந்து பார்த்தா நிறையா மயில் நிறையா இருக்கு.
அது அந்த அளவுக்கு பரவாயில்ல, சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம்.
செடி ரொம்ப அழகா இருக்கு. அங்கே இருங்க பூங்கா விளையாடுறதுக்கு நிறையா இடம் இருக்கு. சூப்பராக இருந்துச்சு. இந்த சிவகங்கை பூங்காவுக்கு வந்திருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
Thank you.